அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். thaipusam ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை வருதுங்க. அந்த அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு எந்த மாதிரி செய்யணுங்கிறத குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. மேலும் இன்று புதன்கிழமை பணம் சேர்வதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்துட்டு ஒரு சகோதரி வந்துட்டு அது மருதாணி குச்சி தானே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மருதாணி குச்சி அது கிடையாது. ஏன்னா மருதாணி குச்சி பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இதில் வேற பயன்படுத்தியிருக்கேன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போவும் வந்து வீடியோ சரியாக பார்க்காம கீழே வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏன்னா நான் ஏதாவது ஒன்றில் எழுதி வச்சுட்டோ மனப்பாடம் பண்ணிட்டோ பேசுறது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச பரிகாரங்கள் ஆன்மீக குறிப்புகள்லேருந்து நான் எடுக்கக்கூடியது இது எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு அப்படியே நான் எப்படி செய்வேனோ அந்த மாதிரி வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருப்பேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது புரியாது. சில முக்கியமான பாயிண்ட்ஸை எனக்கு வீடியோ நிறைவடையும் போது கூட ஞாபகம் வரும், அப்போ கூட நான் சேர்த்து சொல்லுவேன். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். ஒரு பரிகாரமும் இன்னொரு பரிகாரமும் கொஞ்சம் ஒரே போல வந்து தோன்றும். ஆனாலும் அதற்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். ஏன்னா அந்தந்த நாள் திதின்னு வரும்போது அதற்கு நான் வேறு சில பொருட்களை சேர்த்த சொல்லியும் போட்டிருப்பேன். அதனால கவனிச்சு பார்த்து அது மாதிரி வந்துட்டு செய்யுங்க. ஏற்கனவே சொன்னது தான் அப்படின்ட்டுலாம் நினைக்காதீங்க. சில பரிகாரங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு செய்யும்போது அது அதீத சக்தி பெறும். அப்படிங்கும்போது திரும்பவும் உங்களுக்கு நான் அதை ஞாபகப்படுத்துறதுல என்னுடைய கடமை இருக்குது. அதற்காகவும் சிலதெல்லாம் நான் அந்த மாதிரி சொல்லுவேன். சரி, இந்த பதிவு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சகல செல்வங்களும் பெற்று வாழ்வதற்குண்டான ஒரு பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். அதாவது ஒருத்தங்க நல்லா வாழணும் அப்படின்னா வெறும் பணம் மட்டுமே போதாது. அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையணும், சொந்தமாக வீடு அமையணும், குழந்தைகள் அமையணும், எல்லாமே வந்து இருந்தாதான் அந்த வாழ்க்கை வந்து நிறைவு பெறும். அப்படிப்பட்ட நிறைவான வாழ்க்கையை பெறுவதற்குண்டான ஒரு பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். இது குறித்தும் நான் ஏற்கனவே போன மாதமும் 2 மாதத்திற்கு முன்பு ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் இதில் இன்னும் சில பொருட்களை சேர்த்த வேண்டி இருக்குது. அதனால யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுவும் குறிப்பிட்டு இந்த தை பௌர்ணமி நாளில் செய்வதற்கு நிறைய காரணங்கள் வந்து உண்டு. அதெல்லாம் தொடர்ந்து அப்படியே வீடியோ பார்க்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது தை பௌர்ணமி நமக்கு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 24ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேலேயே வந்து தொடங்கிடுது. ஆனால் நம்ம அதை வந்து கணக்குக்கு வச்சுக்க மாட்டோம். வியாழக்கிழமை நாள் தான் கணக்குக்கு வச்சுவோம்.
வியாழக்கிழமை இரவு 11:56 வரைக்கும் இருக்குது. அதாவது ஒரு 12 மணின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். அதனால வியாழக்கிழமை 12 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இதுக்கு நமக்கு நிலவின் ஒளி வந்து நல்ல பிரகாசமாக தெரியணும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் புதன்கிழமை, அதாவது இன்று இரவே கூட நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் நமக்கு பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது நாளைக்கு காலையில் 9:14 அப்படிங்கும்போது தான் துவங்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு முருகன் பெருமானுடைய அருளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் சொன்னேன் நாளைய தினம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அதனால பௌர்ணமி திதியும் இருக்கணும், பூச நட்சத்திரமும் இருக்கணும். இது ரெண்டும் இருக்கக்கூடிய நாளில் இந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா தான் நமக்கு முழுமையான பலன்கள் வந்து கிடைக்கும். முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது உங்களுக்கே தெரியும். திருமண தடை நீங்குவதற்கும், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும், சொந்த வீடு மனை அமைவதற்கும் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தைப்பூச திருநாளில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் போது முன்பு ஒரு தடவை நீங்கள் செஞ்ச பரிகாரத்தை காட்டினும் இப்போ செய்யும் போது உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும், சீக்கிரமாகவே வந்து நிறைவேறும். சரி, என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. ஆனால் பெண்கள் வந்து இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை அறையில் இது ஒரு 5 நிமிடம் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி வரும். அந்த சமயத்தில் மட்டும் வீட்டில் இருக்கிற உங்களுடைய கணவர்கிட்டயோ குழந்தைகள்கிட்டயோ சொல்லிட்டு அதை பண்ணிக்கோங்க. மற்ற விஷயங்களையெல்லாம் நீங்களே செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. என்ன இந்த அற்புத நாளை தவற விட்டோம் அப்படின்னா மறுபடியும் இது போல் நமக்கு பௌர்ணமி வரும். ஆனால் thaipusam கிடைக்கிறதுக்கு ஒரு வருடம் காத்திருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பௌர்ணமியை தவற விடாமல் ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தி பண்ணிருங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். சரி, இதை வந்து எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு பூச நட்சத்திரம் பார்க்கும்போது காலையிலேயே 9:14க்கு மேலே தான் துவங்குதுங்கும் போது நீங்கள் அதுக்கும் மேலே இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணால் செய்யலாம். முழு பௌர்ணமியும் நமக்கு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இதுக்கு ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. மேலும் குருவாரை பார்த்தீங்கன்னா நாளைக்கு மதியம் 1 to 2, இரவு 8 to 9 வருது. அந்த 2 நேரத்தில் நீங்கள் தேர்வு செஞ்சு பண்ணீங்கனாலும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படி நேரம் பார்க்க முடியலனாலும் நான் சொன்னது மாதிரி இரவு 12 மணிக்குள்ளே பண்ணிடுங்க, நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த துணி காட்டனாக இருக்கலாம், சில்க் காட்டனாக இருக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். ஆனால் பச்சை நிறத்தில் இருக்கணும். எப்போவுமே பௌர்ணமி பரிகாரம்ங்கிறதுக்கு நான் வெள்ளை நிற துணியை பயன்படுத்த தான் சொல்லுவேன். ஆனால் இன்று வரக்கூடியது பார்த்தீங்கன்னா குபேர பௌர்ணமி. குபேர பௌர்ணமிங்கும் போது குபேரருக்கு உகந்த நிறத்தை பயன்படுத்தினா தானே நல்ல பலன் கிடைக்கும். அதனால தான் குபேரருக்கு உகந்த இந்த பச்சை நிறத்தை வந்து நம்ம தேர்வு செய்கிறோம். இப்போ சதுர வடிவில் இதை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இது புதுசாக நீங்கள் போய் கடையில் வாங்கணும்ட்டெல்லாம் அவசியமே கிடையாது. முதல்ல மங்களகரமாக நாம் பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கிறோம். இந்த கண்டிப்பாக வந்து பச்சரிசி தான் பயன்படுத்தணும். புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி, பாசுமதி அரிசி இது மாதிரிலாம் எதுவுமே வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களில் பச்சரிசி அப்படிங்கிறது மிக முக்கியமான இடத்த பிடிக்குது. நம்ம ஒரு சில பரிகாரங்களுக்கு 11, 27ங்கிற கணக்கில் நம்ம முனை பச்சரிசி வந்து எடுப்போம். அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம முனை உடையாத பச்சரிசியாக பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு தேவைப்படுதுங்கும் போது நம்ம அந்த மாதிரி பார்த்தெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. அப்படியே ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். வீட்டில் இருக்கிற பச்சரிசியை நீங்கள் பயன்படுத்துங்க, இல்லைன்னா புதுசாக வாங்கிட்டு வந்துக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானதுன்ட்டு மட்டும் கிடையாதுங்க. இந்த பௌர்ணமியாக இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போதும் இந்த பச்சரிசி தான். நெல்லுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நெல் பயன்படுத்த முடியாது. அதனால் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பச்சரிசியை நாம் பயன்படுத்திக்கிறோம். சரிங்களா? அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு மிக மிக உகந்த பொருளாகவே கருதப்படுது. இது வந்து கருப்பு கொண்டைக்கடலையாகவும் இருக்கலாம், இல்லை வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய கொண்டைக்கடலையாகவும் இருக்கலாம். இது ரெண்டில் உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நிறைய கோவில்களில் பிரசாதத்திற்கு கூட கொண்டைக்கடலை தான் வந்து பிரதானமாக வந்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. குருவின் அருள் நமக்கு முழுமையாக கிடைப்பதற்கும் இந்த தானியத்தை நம்ம பயன்படுத்தணும். வியாழக்கிழமையாகவும் இருக்குது இல்லையா, அதனால் கட்டாயம் நீங்கள் கொண்டைக்கடலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. துவரம்பருப்பு பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த நாள் அப்படின்னு கருதப்படுது. நமக்கு சொந்த வீடு அமையணும், மனை அமையணும்னா நம்ம எந்த தெய்வத்தை வழிபடுவோம்? முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உரிய நவகிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பை நம்ம செவ்வாய்க்கிழமை நாள் தான் பயன்படுத்தி நிறைய பரிகாரங்கள் வந்து செஞ்சுருக்கோம். ஆனால் மிக மிக சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச திருநாளில் துவரம்பருப்பை கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு நிச்சயமாக சொந்த வீடு அமையும் பாக்கியம் கிடைத்தே தீரும். ஏன்னா சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை காட்டிலும் இது முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுது இல்லையா? முருகப்பெருமான் விரத முறையிலேயே முதலிடத்தை பிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசத்தை தான் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த நாளில் நம்ம இந்த துவரம்பருப்பை பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நம்ம சொந்த வீடு அமைய துவரம்பருப்பு வச்சாச்சு. மங்களகரமான வாழ்க்கை அமையறதுக்கு குரு பகவானுக்கு உகந்த கொண்டைக்கடலை பயன்படுத்தியாச்சு.
அடுத்து நம்ம வீட்டில் நிம்மதியும் அமைதியும் ஊற்றெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் மகாலட்சுமியோட கடாட்சம் நிறைஞ்சிருக்கணுங்கிறதுக்காக பச்சரிசியும் வந்து எடுத்துக்கிட்டோம். அடுத்து முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எதற்காக பயன்படுத்துகிறோன்னு உங்களுக்கே தெரியும். எதுக்காகன்னா இது எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்து பணவசியம் ஏற்பட்டே தீரும். இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் பணம் வரணும்னு இருக்கோ அங்கிருந்தெல்லாம் கட்டாயம் வந்து உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்காக இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துகிறோம். அடுத்து முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயமோ அல்லது 1 ரூபாய் நாணயமோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்போவுமே பௌர்ணமினா 1 ரூபாய் நாணயம் வந்து நான் எடுத்துக்க சொல்லுவேன். ஆனால் இது குபேர பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த 5 ரூபாய் நாணயத்தை சாதாரணமாக அப்படியே வைக்காம இதில் கொஞ்சம் ஜவ்வாது பொடியை கலந்து நீங்கள் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு தாறுமாறாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பச்சை கற்பூரத்தையும் வச்சுட்டோம், கூடவே ஜவ்வாது கலந்த இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் வைக்கும்போது நிச்சயமாக நமக்கு பணவரவில் எந்த ஒரு பற்றாக்குறையுமே ஏற்படாது. இப்போ தேவையான பொருட்கள்னு பார்க்கும்போது இவ்வளவே தான். தயவு செஞ்சு எல்லாரும் ஜவ்வாது ஒரு சின்ன டப்பா வீட்டில் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. நிறைய பரிகாரங்கள் செய்வதற்கு அது அதி முக்கியமாகவே தேவைப்படுது. மேலும் அது வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் உண்டு பண்ணும். சரி, இப்போ இவ்வளவே தான். இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஒரு மூட்டை போல் வந்து கட்டிக்கோங்க. பச்சை நிற நூலில் கட்டிக்கோங்க. இல்லைன்னா இந்த பச்சை நிற துணியோட ஒரு ஓரத்தையே கட் பண்ணி நீங்கள் மூட்டை போல் கட்டிக்கோங்க. அடுத்து இதை பூஜை அறையில் வச்சு ஒரு பூஜை பண்ணிக்கோங்க. மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்கள் இதை தங்களுடைய கணவர்கிட்டயோ குழந்தைகிட்டயோ சொல்லி இதுக்கு ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி இதெல்லாம் வந்து காட்ட வச்சிருங்க. இப்போ நீங்கள் பூஜை செய்கிற நேரமாக இருந்தால் அந்த நேரத்தில் பண்ணுங்கள், இல்லைன்னா மனசுக்குள்ளேயே கூட வேண்டிக்கோங்க. அதன் பிறகு மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நிலவின் ஒளி இருக்குது இல்லையா, நல்ல பௌர்ணமி நிலா பிரகாசமாக தெரியும். அப்படியே நேர்மறை ஆற்றல்கள் இந்த பூமிக்கு அள்ளி தெளிச்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்த மூட்டையை எடுத்துட்டு போய் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுட்டு அந்த சந்திர பகவானையே ஒரு 10 நிமிடம் உற்று பார்த்து நீங்கள் என்ன கோரிக்கைக்காக இந்த பரிகாரம் செஞ்சீங்களோ அது நிறைவேறணும்னு மனமாற வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. வீட்டில் அமைதி நிலவணும், சொந்தமாக வீடு அமையணும், சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், பணவரவு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்ட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மூட்டையானது உங்கள் கையில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு கீழே ஒரு விரிப்பு வச்சு நீங்கள் அப்படியே தரையில் கூட வச்சிடலாம். அதாவது ஒரு 10-15 நிமிடத்திற்காவது அந்த பூர்ணச்சந்திரனுடைய ஒளி அந்த மூட்டையின் மீது படணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நம்ம புதன்கிழமை செய்யாமல் வியாழக்கிழமை வந்து செய்கிறோம், சரிங்களா? பூச நட்சத்திரமும் இருக்கணும், நிலவின் ஒளியும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம செய்கிறோம். அதனால ஒரு 15 நிமிஷம் அப்படியே வந்து அதை விட்டுருங்க.
அதன் பிறகு நீங்கள் கையோடு அதை அங்கேயே வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டு மொட்டை மாடி தான், யாரும் அங்கே போக மாட்டாங்க, பத்திரமா தான் இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே வந்துட்டு ஒரு மணி நேரம் கழித்து கூட நீங்கள் போய் எடுத்துகிட்டு வரலாம். எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பீரோவில் நீங்கள் பணம் வைக்கும் இடமோ இல்லை நகை வைக்கும் இடமோ அங்கே அப்படியே பத்திரமா வந்து வச்சுருங்க. வேறு எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. அந்த குபேர சம்பத்து முழுமையும் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாட்கள் இது அப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு. இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் கெட்டு போகாது. இருந்தாலும் சில பொருட்களில் வண்டுகள் வருவதற்கான வாய்ப்பு வந்து உண்டு. அப்படி இருக்கும்போது ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து இதே போல் ஒரு பௌர்ணமி நாள்லேயோ இல்லை வியாழக்கிழமை நாள்லேயோ நீங்கள் இதில் இருக்கிற பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுட்டோ இல்லை பறவைகளுக்கு உணவாக வந்து போட்டுட்டோ எறும்பு புற்றுக்கு போட்டுட்டோ இந்த துணியவே அலசி காய வச்சுட்டு இதே போல் இந்த உள்ள வச்ச அதை 5 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது காட்டில் கரைஞ்சு போயிருக்கும். இந்த தானியத்தையும் நம்ம பறவைக்கு போட்டுட்டோங்கிறதுனால நமக்கு கையில் கிடைக்கிறது இந்த 5 ரூபாய் நாணயம் தான். இதை வந்து நீங்கள் மறுபடியும் பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதிசக்தி வாய்ந்த நாளில் அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் இதுவும் வந்து நான் சித்தர் குறிப்பிலேருந்து தான் எடுத்தேன். எல்லாரும் செஞ்சு பலனடைங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.